தர்மர் கிருஷ்ணரை வணங்கி, சுத்தமான உள்ளத்தவரே, எங்களுக்கு அதிகமாக பசிக்கிறது, சூரியபாண்டம் வரவழைத்து பரிசுத்தமான அன்னம் அருள வேண்டும் என்று கூற கிருஷ்ணர் சூரியபாண்டம் வரவைத்தார். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாகிய மணிமேகலையில் அமுத சுரபி பெற்ற மணிமேகலை அமுத சுரபியில் பத்தினி பெண்ணான ஆதிரையின் கரங்களால் முதலாவதாக பிச்சை வாங்க விரும்பினாள். அதனால் ஆதிரையின் இல்லத்தின் முன்பு புனையா ஓவியம் போல நின்றாள் மணிமேகலை. பத்தினி பெண்ணாகிய ஆதிரை பாரகம் அடங்கலும் பசிப்பிணி அறுக என்று பிச்சையிட்டாள். அந்த ஆருயிர் மருந்தாகிய உணவு வளர்ந்தது வளர்ந்தது வளர்ந்து கொண்டே இருந்தது. அதனால் அனைவருடைய பசிப்பிணியும் அகன்றது. சிறைக்கூடம் அறக்கூடமாக மாறியது. இங்கே சூரியபாண்டம் வரவைத்த மாயன் கூறுவார், என் பேரும் அரிதான், என்னை நினைந்து சூரியபாண்டத்திலே நீரை விட்டு அரியை எடுத்து இதனுள் விட்டு பக்குவப்படுத்தினால் 5000 கோடி ஆட்கள் வந்தாலும் உணவு உண்ணலாம் என்று தர்மரிடம் கொடுத்தார். மன நிம்மதி அடைந்தனர் பாண்டவர்கள். துவரையம்பதி நோக்கி சென்றார் மாயவனார். துரியோதனன் பஞ்சவரை கொல்ல வேண்டும் என்று மேற்கொண்ட முயற்சிகள் ஒன்றா இரண்டா? நஞ்சு கலந்து நல்ல தயிர் என்று கொடுத்தான், மாயன் காத்தார். பாதாளம் வெட்டி பார்வீமனை உள்ளே தள்ளி கொல்ல நினைத்தான், நெடியோன் காத்தார். ஆற்றினில் கழுமரங்களை நாட்டி ஐவரையும் கொல்ல தூண்டினான், குன்றெடுத்தார் காத்தார். பாம்பை விட்டு வீமனை கடிக்க வைத்து வதைத்தான் துரியோதனன், ஸ்ரீகிருஷ்ணன் விஷத்தை நீக்கி காத்தார். தண்ணீரிலே நஞ்சை விட்டு ஐவரையும் கொல்ல திட்டமிட்டான் துரியோதனன், ஈரேழுலகும் அளந்த மாயன் காத்தார். பூதத்தை